மத்திய அரசு GST வரி விதிப்பில் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. தமிழ்நாட்டில் GST விலை குறைப்புக்கு பிறகு என்னென்ன பொருட்களின் விலை குறையும் என்பதை மத்திய அரசு புள்ளி விவரங்களுடன் விளக்கம் அளித்துள்ளது. இந்தியாவின் பின்னலாடை தலைநகரம் என அழைக்கப்படும் திருப்பூரில் மட்டும் சுமார் 10 லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள். குறைந்த மதிப்புள்ள ஆடைகளுக்கான GST வரி 12% இருந்து 5% குறைக்கப்பட்டதால் செலவுகள் 6-இலிருந்து 11% வரை குறையும். இது MSME-களின் லாபத்தை அதிகரித்து ஏற்றுமதியை அதிகப்படுத்தும். புவிசார் குறியீடு பெற்ற காஞ்சிபுரம் பட்டு புடவைகளில் பயன்படுத்தப்படும் ஜரிகையின் வரி 12% இருந்து 5% குறைக்கப்பட்டதால் மூலப்பொருள் சுமார் 7% குறையும். இதன் விளைவாக ஒரு புடவையின் இறுதி விலை 2% இருந்து 4% குறையும். இங்குள்ள சுமார் 1200 கைவினைஞர்கள் உருவாக்கும் சிலைகளின் GST 5% குறைக்கப்பட்டதால் பொருட்கள் சுமார் 6% மலிவாக கிடைக்கும். புவிசார் குறியீடு பெற்ற இந்த நகைகளின் GST 12% இருந்து 5% குறைக்கப்பட்டதால் இறுதி பொருட்களின் விலை சுமார் 6% குறையும். தஞ்சாவூர், கும்பகோணம், மாமல்லபுரம் போன்ற இடங்களில் செயல்படும் இந்த கலைப்பொருட்களின் விலை 6-இலிருந்து 7% வரை குறையும். தஞ்சாவூர், சேலம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் தயாரிக்கப்படும் இந்த பொம்மைகளுக்கான GST 5% குறைக்கப்பட்டதால் இறக்குமதி செய்யப்படும் பிளாஸ்டிக் பொம்மைகளுடன் போட்டியிடும் திறன் அதிகரிக்கும். தமிழ்நாட்டில் 14 கடலோர மாவட்டங்களில் சுமார் 10.48 லட்சம் மீனவர்கள் உள்ளனர். பதப்படுத்தப்பட்ட மீன் மற்றும் கடல் உணவுகளுக்கான GST 12% இருந்து 5% குறைக்கப்பட்டதால் அவற்றின் விலை 6-இலிருந்து 7% குறையும். இந்த GST வரி குறைப்புகள் தமிழ்நாட்டின் பல்வேறு துறைகளுக்கு பெரும் நன்மைகளை தருவதுடன் இது கிராமப்புற வாழ்க்கையை மேம்படுத்தி மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உதவும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், GST வரி குறைப்பு மக்களுக்கு பயன் தரும் என்றால் இந்த வரியை விதித்தது ஏன்? 2017ஆம் ஆண்டு வரியை விதித்தீர்கள். இத்தனை ஆண்டு காலம் மக்களுக்கு சுமையாக இந்த வரி இருந்துள்ளது. இவ்வளவு சுமையை மக்கள் சுமந்து வந்துள்ளனர். இது பற்றி கூட தெரிந்து கொள்ளாத நீங்கள் என்ன ஆட்சி செய்கிறீர்கள்? என்ன தலைமை? தன் நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்குமா, இல்லை தீமை பயக்குமா? எளிதாக இருக்குமா, சுமையாக இருக்குமா? வளர்ச்சிக்கு உதவுமா, இல்லையெனில் வீழ்ச்சிக்கு தள்ளிவிடுமா? இது போன்ற விஷயங்கள் கூட தெரியாமல் அதிகாரத்திற்கு எப்படி வந்தீர்கள் என்றும் மத்திய பாஜக அரசு குறித்து சரமாரியாக கேள்வி எழுப்பினார். மேலும் பேசுகையில், வேண்டுமென்றால் விதிப்பது, இல்லை எனில் குறைப்பது என்றால் நீங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டுதான் ஆக்க வேண்டும். பொது மன்னிப்பு கேளுங்கள். விதிக்கும் போது அமைதியாக இருந்துட்டு குறைத்த பின்னர் ஆக குறைச்சாச்சு குறைச்சாச்சு என்றால் இதெல்லாம் நன்றாக இருக்கிறதா என்றார். பணம் செல்லாது என்று சொன்னீர்களே, அதனால் இந்த நாட்டில் நடந்த ஒரே ஒரு நன்மை ஏதாவது சொல்லுங்க.
ஊழல் ஒழியும் என்றீர்கள், ஒழிந்து விட்டதா? அப்புறம் எதற்காக வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ரெய்டு விஷயங்கள் அரங்கேறுகின்றன? தீவிரவாதம் ஒழியும் என்றீர்கள், அப்படியெனில் புல்வாமா பஹல்காம் தாக்குதல் எதற்காக நடந்தது? கொஞ்சம் விளையாட வந்தார்களா? எனவே மத்திய பாஜக அரசு தான் தோன்றித்தனமாக செயல்படுவதை ஏற்க இயலாது. தங்க பிஸ்கட்டிற்கு 3% குழந்தைகள் சாப்பிடும் பிஸ்கட்டிற்கு 18% வரி விதிக்கும் ஆட்சியாளர்களை என்னவென்று சொல்வது? மாற்றுத்திறனாளிகள் செல்லும் வாகனங்களுக்கு வரி, கேட்கும் திறனற்றவர்கள் கேட்கும் கருவிக்கு வரி. இதெல்லாம் மனசாட்சி இருப்பவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களா? கல்வி, மருத்துவம் மிகப்பெரிய வியாபாரமாக்க இருக்கிறது. அதற்கெல்லாம் எவ்வளவு வரி விதித்தீர்கள்? இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய சந்தையாக்க இருப்பதை கல்வியும் மருத்துவமும் தான். எல்லா முதலாளிகளும் அறக்கட்டளை என்ற பெயரில் டிரஸ்டிற்கும் சென்று ஒளிந்து கொள்கிறார்கள். கல்யாண மண்டபங்களுக்கு வரி இல்லை. அப்படியெனில் எல்லா கல்யாண மண்டபங்களிலும் இலவசமாக திருமணம் நடந்து கொண்டிருக்கிறதா? 10 லட்சம் 12 லட்சம் செலவிட வேண்டியுள்ளது. என் பிள்ளை எழுதக்கூடிய தாளிற்கு வரி இருக்கிறதா இல்லையா? பதில் சொல்லுங்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தால் முதலாளிகள் கொள்ளையடிப்பது குறைந்துவிடும் என்றீர்கள். ஆனால் இப்போதுதான் பிக்சட் ரேட் போட்டு வாங்குகிறார்கள். 25 கட்டினால்தான் சீட், 35 கட்டினால்தான் சீட் என்றும் கராராக நடந்து கொள்கின்றனர். இதை எங்கு போய் சொல்வது என்று சீமான் கேள்வி எழுப்பினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.